நீ வந்து இவரை குத்துறியா? நீ வந்து குத்து வாங்கிட்டியா? நீ வந்து இவரை அடிப்பியா?
பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
சரி, நீ வந்து இவரை அடிப்பியா? நீ வந்து இவரை அடிப்பியா?
ஏய், ஏய்,
நீ வந்து நீ யாரா? நீ யாரா?
ஏய், ஏய், சாமி கும்பிட்டு போறாங்க, ஏய், சாமி கும்பிட்டு போறாங்க, என்னடா?
நான் சொல்றது நீ செய், நான் சொல்றது நீ செய், நான் சொல்றது நீ செய், நான் சொல்றது நீ செய்,
என்ன? சாமி தான் கும்பிட்டு போறாங்க.
நான் சொல்றது நீ செய்.
சாமி தான் கும்பிட்டு போறாங்க.
சாமி கும்பிட்டோம், சாமி கும்பிடு, சாமி கும்பிட நான் சொல்ல, நான் சொல்றது நீ செய்.
ஏன் அந்த சாமியை வந்து காலையில
சாமி தான் கும்பிட்டு போறாங்க, என்ன அப்படி பிரச்சனை பண்றீங்க?
காலையில மெனக்கு சாமி கும்பிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இதெல்லாம் இங்க இருந்தது.
எப்படி நீங்க சாமியா கும்பிட்டு போவீங்க, நாங்க இந்த உங்களுக்கு அடிமையா இருக்கணுமா?
அவன் கும்பிடுறத கும்பிட்டு தான் போறாங்க, என்ன உங்ககிட்ட பிரச்சனை பண்ண வராங்க?
அதான்
ஏன் அவன் செய்யற வேலையை இவங்க தடுக்கிறாங்க?
யார் தடுத்து வந்துருக்கா?
அவன் ஊருக்காரன் தான் தடுக்கிறான்.
இந்த கிளருக்கு இப்போ இந்த புயலுக்கு இந்த கிளை வெட்டம் தரல, ஏன் வெட்ட விட்ட?
இரு, சாமி கும்பிட முடியாது.
அதுக்கு பதில் சொல்லு. புடி,
டேய் சும்மா போடா, டேய் எட்ட போடா,
சாமி எங்க கும்பிட முடியாது.
நில்லு
டேய்
மனுஷங்கிட்ட தான் பேசணும்,
நில்லு நில்லு.
போடா.
மனுஷங்கிட்ட தான் பேசலாம், மனுஷங்கிட்ட தான் பேசலாம்.
இரு, எவ்வளோ அழகா அந்த சாமி சோடிச்சு அவன் படைச்சு வச்சிருந்தான்.
இப்போ யார் இது கழிச்சு எனக்கா தெரியும்? நான் வந்து முதல்ல பாட்டு பண்ண கவி மாதிரி ஒன்றும் இல்லையா?
ஐயா கழிச்சு ஐயா சோ விசு அவன் தான் வந்து பூசல் தான் வந்து கலைக்கிறான். அப்பயும் நான் கேட்குறேன், ஏன்பா அதான் நல்லா படைச்சு வச்சிருக்கான்ற.
நாங்க மேனக்கிட்டு குளிச்சுட்டு சாமி படைச்சு எல்லாத்தையும் எடுத்து வைக்கோம், எல்லாத்தையும் வாரி அப்படி
நீ வந்து கழிச்சியானா?
அவன் தான் வந்து சாமி கும்பிட்டாங்க.
அவர் அபிஷேகம் பண்ண வந்திருக்காரு.
அப்படியே மந்திரம் கழிச்சிருப்பாரு.
ஏ, அவர் பாத்துனா போனாரு.
சாமி நான் கும்பிட்டுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இவங்க யாரும் வரலைங்க.
நீ உன் பொண்டாட்டி பூ கொண்டாந்து போடல, அந்த அந்த அண்ணி வந்து கும்பிட்டாங்க, சாமி
ஏய் ஏய்
இவங்களாம் நேரம்
கும்பிட்டாங்க.
ஏய் ஏய்,
போனாங்க.
இது என்ன? நாங்க இது மேனக்கிட்டு எல்லாம் செஞ்சு வச்சவங்களா? ஆமா, அடி முட்டாளு நீ, நீ வந்து சாமி
சரி பார்த்துட்டு தான்
அது எதுக்கு அந்த
அபிஷேகம் பண்ணதை ஏத்துக்குமா?
பாக்குறாங்க, ஒன்றும் இல்லை, பேசாம இருங்க.
சாமி கும்பிட முடியாதுங்க.
படைக்க வேணான்னு சொல்லல.
போ.
ஏன் அதை செஞ்ச அந்த வேலையாவன்?
அதான்
ஒரு படைச்சத ஒரு அதை கலைக்கிறான். இவங்க வந்து சாமி கும்பிட்டாங்க. அப்ப சாமி எப்படி இருந்துன்னு கேளு அவங்கள.
நீங்க செய்யற வேலையை ஃபுல்லா கீழே செஞ்சுக்கிட்டு வரீங்க. ஆனா நாங்க சொல்லது இருமாமா, தானே புயல ஒரு கிளை கூட விடா ஓடிச்சு வந்தது.
ஐயோ ஒன்றும் போய் செய்யல, பேசாம இருங்கன்றிருக்கான்.
இப்ப புயல் வருதுன்னு சொல்லி அந்த ஒரு கிளைய நறுக்கி கொடுக்க சொல்லி நாங்க மனு கொடுத்தோம் வச்சுக்கேன்.
மணிகாரர் வந்து கேட்டாரு.
இப்ப வந்து எல்லாரும் வந்து பார்த்தாங்க, இந்த புயலுக்கு வந்து பார்த்தாங்க. அப்ப இது வெட்டக்கூடாதுன்னு யார் சொன்னது?
அந்த ஆளுல ரெண்டு பேரும் இங்க காணுமேப்பா.
மணியாக்காரர் எப்படி பதில் இந்த
யாரா
ஏ ஏன் யார் மட்டும் சொல்லல?
பூரணப்பட்டல இத்தனை நேரம் விட மாட்டாங்கன்னு சொல்லி எதுக்கு இது பண்றாங்க? அப்ப அதை நீ செய்யாதா? நீ நீ வந்து கேக்குறல்ல, நீ செய்யாதா?
இப்போ இதெல்லாம் இப்போ கிளை கட்டாந்தாங்க எனக்கு தெரியாது. இப்போ நான் இப்போ எனக்கு தெரியுமா எனக்கு?
ஆமா ஆமா.
யாரு இங்க எதுவுமே பண்ண முடியாது.
என்ன மாமா?
சிங்கா வந்து நெக்ஸ்ட் சாமி கும்பிட்டுருவாரா?
ஏய் நான் என்ன சொல்றேன்?
ஆ நீங்க என்ன காலத்துல கொளுத்து பாக்குங்க?
ஏய் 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 போடா சும்மா யாரா?
நீ காலத்துல கொளுத்துங்க. நீ கொளுத்து போங்க காலத்துல. ஏய் காலத்துல கொளுத்துங்க. நீங்க நீ கொளுத்தியா?
ஏய்
நாங்க எது வரைக்கும்
நீ வேணா
ஏய்
போய்
உள்ள பண்ண கொளுத்து
ஏய் எட்ட ஏய் பார்த்துட்டு போவாங்க, பேசாம எட்ட
நீங்க எது வரைக்கும் போய் பாத்துவாங்க.
அண்ணா
பார்த்துட்டு போறாங்க, இங்க நிக்க போறாங்க.
என்ன வேலை என்ன என்ன
நான் கேட்கற கேட்கறேன், கேட்கற எட்ட போறாங்க, கேட்கறேன் கேட்கறேன் விடுங்கன்னு சொல்றேன்.
என்ன கொளுத்து கூடாது. இவங்க ஆள் வந்து நடந்தா மட்டும் தான் காலத்துல கொளுத்தலாம்.
கேட்கறேன்றேன்.
காலையில இவங்க பூ எடுத்துக்கிட்டு இவங்க நேரா போயிட்டாங்க.
ஏய் கேட்கறேன். ஏய் எப்படா? ஏய் செஞ்சு விட பேசாம வெட்ட விட பார்த்துட்டு தான் பாப்பாங்க.
அதான்
யாரா இந்த ஆளு என் மேல கை வச்சுக்கிட்டு படைக்க முடியாது.
இருடா ஆடுங்க. ஏய் எட்ட வேடா எட்ட
யாரா யாரா மாமா மாமன் இருந்தா அது வேற மாமா அரகத்துக்கு மனு கொடுத்தல படுத்தாங்க இல்ல, அதோட வேலைக்கு
ஏய் எட்ட வேடா.
அவன்
பாதிப்பு
சரி ஏய் சரி போடா. எட்ட வேடா.
எதுக்கு?
சரி விடு, சரி விடுங்க. நான் என்ன சொல்றேன், தேவையில்லை மற்ற பேசலன்ட்டேன், மற்ற பேசலன்றேன். இப்போ நீ இந்த அளக்கணும்னு சொல்றீங்களா? அறக்க அறக்கணும்ன்றீங்களா? மணிக்கட்டு வரேன் நான், வாங்க அளக்க பண்ணா அறுத்துறோம், ஒன்றும் தப்பு இல்லை.
என்ன என்ன
நான் வரேன் தான் சொல்லிட்டு மணிக்கட்டு வரேன், சூழ்நிலை இருந்தா அறக்க சொல்லிடுறேன்.
காலையில இங்க சாமி கும்பிட்டு என் இதெல்லாம் யார் யார் வந்து வச்சு கும்பிட்டாங்கன்னே தெரியல.
அப்புறம் என்ன?
இதெல்லாம் இங்க இருக்குது.
ஏய் சும்மா வாங்க முறா.
அப்ப இதை வந்து ஏன் எல்லாம் இலையாட்ட போட்டாங்க?
சும்மா பேச பேச
மணியாக்காரர்கிட்ட வரேன்றாரு.
வரேன் அண்ணா அண்ணா வரேன்
ஏய் நான் வந்து என்ன கேட்கறேன்னு சொல்றேன், அது என்ன அறக்க சொல்லணும்னா அறுத்துக்கோ. அதுக்கு என்ன இருக்கு?
என்னது?
மணியாக்காரர்கிட்ட வரேன்றாருல, நேரம்
வரட்டும் சார்.
சரியா? இந்த சுப்ப
அறக்கிற இது பண்ணாக்கா அறுத்துடுறான்.
நீ எட்ட போ,
வேற என்னடா இருக்கு?
எட்ட போ.
அந்த கிளைய அடிக்க ஆள் விட அந்த கிளைய அடிக்க
என்ன
வாடா மாமா, இப்படி பண்ண எட்ட வாடா.
போடா, படைக்கு போடா, படைக்கு போடா.
அரக்கம் தானே அறுத்து வாடா. மணிக்கிற ஆட்டு சொல்லி அறுத்து வாடா.
ஏய், படைக்கவே முடியாது.
அம்மா
அறுத்துக்க விடு.
ஒரு ஆளு என் மேல கை வச்சு பேசி படைக்க முடியாது.
சரி எட்ட வாடா.
எட்ட போ. யார் வேணாலும் வந்து என்ன கொண்டு போய் என்ன ஜெயிலில் கூட வைக்கட்டும்,
ஏய் ஒண்ணு இல்லை விட்றா.
அறுத்துட்டு அறுத்துட்டு படிச்சுட்டு போக சொல்லு. ரொம்ப நேரம் ஆயிடாது.
ஜெயிலில் வைக்கட்டும். அதை இடிக்கக்கூடாது, இது இடிக்கக்கூடாது, அதை செய்யக்கூடாது.
அறுத்துட்டு படிச்சுட்டு போக சொல்லு.
இங்கே எதுவுமே நீங்களும் செய்யாதீங்க.
இல்ல இல்லங்க பாரு, இடிச்சிட்டு ஜேசிபி எடுத்துட்டு வந்து இடிக்க ரொம்ப நேரம் ஆயிடாது.
போ, இங்கே எதுவுமே போவேன்.
செய்யறேன் செய்யலன்னு உனக்கு தெரியுமா?
இடிச்சிட்டு படிச்சுட்டு போக சொல்லு.
என்னதா என்ன என்ன செஞ்சிருக்கிறீங்க?
செய்யறேன் செய்யலன்னு உனக்கு தெரியுமா? என்ன என்ன செய்யணும்?
என்ன செஞ்சிருக்கீங்க?
என்ன செய்யணும்? உனக்கு என்ன வேணும்? போ போ, பாதாள உனக்கு இதால பாதம் விடுறேன், பேசாம இரு.
இல்ல,
பாதை நீங்க விடவே விடாது.
நீ
நீ நீ நீ என்ன பார்த்து எனக்கு பாத விடுறா?
நீங்க என்ன எங்களுக்கு பாதை விடுறீங்க? அவங்க என்ன நம்மளுக்கு பாதை விடுறாங்க?
ஏய் யாரும் தடுக்கிறீங்களா? யாரும் தடுக்கிறீங்களா?
அப்புறம் என்ன கேட்கறாங்க? அப்புறம் என்ன கேட்கறாங்க?
செய்யறேன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட். செய்யறாங்க. செய்ய சொல்லு, இன்னைக்கு செய்ய சொல்லு.
என்ன கேட்கறாங்க?
ஏய் எட்ட
என்னடா கேட்கறாங்க?
இங்க எதுவுமே செய்ய முடியாதுங்க.
வாடான்றா.
போடா போடா
எட்ட
அப்புறம்
செய்யறேன்னு சொல்றாங்க.
வாடா.
நீங்க ஏதாவது
இந்த ஒரு தடவை விடு.
போடா. இங்க எதுவும் செய்ய முடியாது.
ஏய் இங்க இன்னும் கொம்பேஷன் பண்றாங்க. எட்ட வாடா. படிச்சுட்டு கல்பு போட்டு போய் கோயிலுக்கு.
போடா போடா போடா.
எட்ட வாடா.
இங்க எதுவும் செய்ய முடியாது. போடா சொல்லிட்டு போடா
படிச்சுட்டு கல்பு போட்டு தானே போறாங்க. செய்ய முடியாது என்னடா?
இதுக்கப்புறம் வந்து நீ இந்த செய்யணும்னா அதை செஞ்சுட்டு தான் எது செய்யணும்.
நான் வர மணிக்கிட்ட வரேன் தான் சொல்றான்.
ஆமா விடு.
போ எட்ட வாடா. படிச்சுட்டு போடுறோம்.
போடா போடா. புள்ளார் போடா போடா.
எட்ட வாடா. ஏன்டா இப்போ சாமி படிச்சுட்டு போடுறேன்.
புள்ளார் கிட்ட படப்பா படக்கு போடா.
அவன் செஞ்சதை
யாரா அவர் என் மேல கை வச்சு பால் சொல்லாம இங்க கொளுத்த முடியாது.
அடங்கடே.
போடா போ. அடிக்க முடியாது மாட்டான்.
நான் இப்ப அடிக்கிறேன், என்ன பண்ண போற? நான் இப்ப அடிக்கிறேன், என்ன பண்ண போற?
அடிக்க முடியாது.
இப்ப அடிக்கிறேன், என்ன பண்ண போற?
அடியா
எதுவும் பண்ணக்கூடாது.
நான் என்னடா பண்ண போற?
அடியா
ஏன் நான் அன்னைக்கு அடிக்க நான் அடி வாங்கல உங்களுக்கு?
வாடா எட்ட வாடா.
உனக்கு ஒரு தாய் மாமன் அடிச்சா போட போயேன்.
நான் அடி வாங்கல போலீஸ் ஸ்டேஷன் நான் அடி வாங்கலையாடா?
சரி எட்ட.
நான் வாங்கல உங்களுக்கு?
அது
சரி அடியா, அடிக்க தானே போற, அடியா.
அதான் அடிச்சேன் போ. நான் தான் அடிச்சேன் போ. ஏன் அடிச்சேன்? ஊர்ல இருந்து அடிச்சேன்.
மாமன் தான் அவன், உனக்கு யார் அவன்?
ஊர்ல உள்ள பேசுறவனா நான் உன்னை அடிச்சேன்.
தாய் மாமன் தான் அவன்.
நீ தானே அடிக்க தானே போற, அடி. சரி அடி.
சரி ஏன்டா எட்ட வாடா கமலா? ஏய் எட்ட வாடா, எட்ட வாடா.
எஸ்பி ஆபீஸ்க்கு கம்ப்ளைண்ட் ஊருக்காரங்க
நீ போடா. டேய், இந்த அவசரம் காலையில வந்து சாமி
வீடியோ எடுத்து வை, வீடியோ மட்டும் எடுத்து வை.
ஏய்
கும்பிட்டாச்சு.
சரி விடுடா. ஏய் ஏய்
இங்க பாரு. ஏய், காலையில அவங்க ரெண்டு பேரும்
நீ போட்டடா வண்டிக்கு. நான் தான் திருட்டு கையெழுத்து நான் தான் போட்டேன்.
ஏய், பஞ்சாயத்து ஆடுன்னு எனக்கு பிடிக்காது.
கமலா திருட்டு கையெழுத்து நான் தானே போட்டேன்.
நான் கோயிலுக்கு பாட்டும் போடாத போடு. சாமி இங்க கும்பிட முடியாது, போயிட்டே இருப்போம்.
போயிட்டோம்.
கிளை வீட்டு மேல விழுந்தா தான் இருப்பாங்க.
ஏய் சாமி கும்பிடு போடா. கிளம்பு போ.
எல்லாம் பேசுறோம்.
நான் அடி வாங்கலையா உனக்காக?
என்ன உங்க தெரியாதா?
நான் அடி வாங்கல, நான் அடி வாங்கல.
போடாட்டா.
லாக்க நான் வைக்கலங்க. என்ன உனக்கு பாப்பா? என்ன உனக்கு?
ஏய் எட்ட வாடா.
நீ நீ ஜேசிபி போய் என்ன சொன்ன?
சொல்றது கேட்க மாட்டாங்களே.
ஜேசிபி போயா மண்ணு கொட்டும் போது இந்த ஒரு முக்கு தரத்துக்கு இடிச்சு ஒட்டி என்ன சொன்ன? நீ போய் அவனா?
நீ தான் சொன்னாரு.
நீ தான் சொல்லி எனக்கு ஆளே வந்தது.
இப்ப கிளம்புமா, இப்போ வா போ.
சட்டத்தை சேர்த்துக்க.
நான் இருமா இருமா.
சரி,
யாரா சொல்லுதா?
சட்டத்துக்கு கேஸ் போகணும் சொன்னா சொன்னா
ஐயோ இப்போ வாடா போவோம்.
அடுத்த கல்பனை நீங்க போட்டு வரணும்னு வச்சுக்கோ. என் பேரையெல்லாம் இங்க ஒரு நாள் மறக்காம உங்க போட்டு ஏதோ இதை தவிர வேற எதுவுமே இங்க இருக்காது.
அது பேசு பேசு. சரி சரி
ஒண்ணு மட்டும் தான் இங்க இருக்கும். சொல்லிட்டா அதையும் சொல்லிட்டா.
நான் வந்து மணிக்கிட்ட கேட்கறேன் கேட்கறேன். அது என்ன போச்சுங்கிறாங்க. சரி
நீங்க வந்து வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு வேலையை
சண்டை வந்தாங்க, சண்டை வந்தாங்க.
போய்
பத்து பேர் நம்மளுக்கு தான் கேவலம். ஊர்ல பத்து பேர் நம்மளுக்கு தானே கேவலம், நம்மளுக்கு தானே கேவலம் ஊர்ல.
போனா போய் போய்
அது என்னன்னு தெரிஞ்சுங்களா?
அதான் ஏன்னு கேக்குறேன்.
அது என்னன்னு தெரிஞ்சுங்களா?
அதான் ஏன்னு
கேட்கணும்
சொல்றேன்.
சொல்லல.
ஏய், கெட்டான்னு வச்சிருக்க மாட்டான். கெட்டான்னு இருந்தாக்க நீ எங்க அம்மா கெட்டான்னு நினைக்கல, நாங்களும் உங்களை கெட்டாம நினைக்கல.
தெரியுதா?
அது மாதிரிலாம் நினைக்க மாட்டேன் சார்.
அதோட போங்க.
எதுவும்
கெட்டான்னு நினைச்சதாக எப்பயா எப்பயா நான் போயிருப்பேன்.
இந்த ஐயா தான் இந்த ஐயா வந்தீங்க.
காலையில ஒரு பூ எடுத்துட்டு போனாரா இல்ல கேளு.
நான் சொல்ல இந்த ஐயா இங்க வர மாட்டீங்க.
இங்க இங்க இருந்து பூ எடுத்துட்டு கோயிலுக்கு
நாங்க தான் கேட்போம். ஊர்
நான் தானே கேட்பேன்.
போனாரா இல்ல கேளு.
யாருக்கா இருந்தா ஊர் நாங்க தான் கேட்க முடியும்.
ஏன் அப்புறம் வந்து கழுவுதா?
அவனை பார்க்க அவனை விட்டு
ஏன் மேல வேட்டி கட்டினா அப்படியே கட்ட முடியாதா? ஏங்க குங்குமம் குங்குமம்
ஏய், ஏய்,
நான் வச்சு குங்குமத்துக்கு காலத்து இருக்கு.
ஆடங்க யார் சொல்லி கொடுத்து போடுறேன்.
நான் தானே கட்சேன். நான் சரி,
நீ கலைக்கல, நீ கலைக்கல. அப்ப நாங்களாம் மாயக்கார புண்டையா?
அவரே விடு விடு.
வேற குங்குமம் வைக்க கூடாது. நான் வச்ச குங்குமம் தான் இருக்கணுங்க.
ஏ போடா குங்குமம் உனக்கு தான் வைக்குது, உனக்கு தான் வைக்குது குங்குமம்.
என்னடா ஒண்ணு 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 பேசியா
இன்னைக்கு விடு, இன்னைக்கு விடு.
போடா போடா.
குங்குமம் உனக்கு தான் எனக்கு வைக்குது. உன் வீட்டு உட்காந்து யாரு
எனக்கு நான் இப்பதான் வரேன்.
ஏய், நான் தான் செய்வேன், வேற எவனும் செய்ய மாட்டான். எவனும் விட்டு எவனும்
ஒன்னு தான் விட்டு இந்த இடத்துல.
அந்த கிளைய ஏன் இடிச்சாரு அப்படின்னு
சார்
காலையில வந்து
வாங்க வாமா
சொல்லி அந்த அதான் சொன்னாரு.
காலையில பூசாலி வீட்டுல இருந்து வந்தோம்.
இப்போ என்ன பிரச்சனைப்பா?
இரு இருங்க, பேசுறது காசு காசு.
இப்ப இந்த கோயிலுக்கு வந்து மணியக்காரரு
காலையில பூசாலி வீட்டுல இருந்து வந்து நாங்க நின்றுட்டு இருந்தோம் சார்.
நான்
நேரா மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டாங்க.
எல்லாரும் வந்து பட்டம் பிடிச்சி போனாங்க.
இவங்க நின்று ஒரு பூவை மட்டும் கொண்டாந்து போட்டுட்டு பூசாலி வீட்டுல இருந்து அவங்க ரெண்டு பேருமே புருஷன் முஞ்சாதி ரெண்டு பேருமே போயிட்டாங்க.
ஆ எப்படின்னு வச்சுக்க, எங்களால ஏறி வெட்ட முடியாதனால தான் அந்த வேலையை செய்ய மனு கொடுத்தோம்.
அதுக்கு மேற்பட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு மணி நேரம் கழிச்சு யாருமே இங்கே வரலன்னு சொல்லிட்டு மோட்டர் போட்டு தண்ணி பிடிச்சி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டா.
வெட்ட என்னாலலாம் ஏறி வெட்ட முடிஞ்சதுன்னா நான் ஏறி வெட்டுவோம்.
அதுக்கு மேற்பட்டு எல்லாம் வந்து வந்து கும்பிட்டு போயிட்டாங்க.
அது அதிகாரியே வந்து ஏறி வெட்டன்றதுக்காக தான் நான் சொல்றது.
நான் கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். அதுக்கு மேற்பட்டு எல்லாம் வந்து வந்து கும்பிட்டாங்க. இவங்க திரும்பி படைக்க வர்றவங்க அது எல்லாத்தையும் அள்ளி களைச்சி எட்டை போட்டாங்க.
இப்போ நீ இப்போ நீ அபிஷேகம் பண்ண கழிச்சிட்டாங்க.
ஆ அதான் சாமி பிரச்சனையா சார் நடந்தது.
அதை அப்படியே கும்பிடலாம்ல சார். அது அது மேலே அப்படியே வேட்டி கட்டலாம், மாலை போடலாம், எல்லாமே பண்ணலாம்ல
இல்லை புதுசாக இல்லை இல்லை இப்போ இல்லை புதுசாக வரவங்க புதுசாக தானே பண்ணுவாங்க, அதில் எப்படி பண்ணுவாங்க?
ஆ
இப்போ எல்லா கோயிலுக்கு போகிறவங்க அபிஷேகம் பண்ணோன்னா அதிலே பண்ணுவாங்க. புதுசாக போடுற
சாமி நீங்க பாத்தீங்கல்ல, நீங்க வந்து முதல்ல ஓட்டு பூவை போட்டு போனீங்க.
நான் காலையில சார் சொல்லுங்க சார்.
அடுத்து இப்போ அடுத்து வரவங்க அடுத்து அதை க்ளீன் பண்ணி இன்னொருத்தர் பண்ணுவாங்க.
இதெல்லாம் செய்யறது ஒண்ணு தான்டா. ஏய், செய்யறதெல்லாம் ஒண்ணு தான், எனக்கு கிடையாது.
எல்லாம் அப்படி தானே போனாங்க.
செய்யறது பூரா ஒண்ணு தான்டா,
பூசை
இப்ப எப்படி வந்து இதெல்லாம் இடிச்சு மூச்சு
ஒண்ணுக்குன்னா இல்ல.
சார், இது வந்து வெகுண்டாகிறதுக்காக அவங்க பண்ணது.
வெகுண்டாகிறதுக்கெல்லாம் கிடையாது. கோயில்ல வந்து இன்னைக்கு நான் நான் படைக்கிறேன்னா மூணு நாள் கழிச்சு இன்னொருத்தன் படைக்க வருவான். அதுக்காக அதை எடுக்க இல்ல, அதுக்காக அதை எடுக்கக்கூடாதுன்னு
சார், மூணு நாள் கழிச்சு சாமி அபிஷேகம் பண்ணது
சரி
சொன்னாங்க.
சாயந்தரம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழிச்சு கூட அபிஷேகத்தை கழிச்சு பண்ணுவாங்க.
சரிண்ணே, இல்லை, இப்போ இன்னும் ஒருத்தவங்க படைக்க வந்தா என்ன பண்ணுவாங்க? அதை எடுத்து போட்டு தான் புதுசாக வைப்பாங்க.
என்ன பண்ணுவாங்க? புதுசா எடுத்து புதுசாக தானே பண்ணுவாங்க.
இப்போ இன்னொருத்தங்க இப்போ வச்சுக்கல, இப்போ சாயந்தரம் ஒருத்தவங்க படிக்க வராங்க என்ன பண்ணுவாங்க?
இதை வந்து நீ வானான்னு சொல்லிட்டு நீ படைக்கக்கூடாது, இந்த தூக்கி போடணும் என்ன பண்ண?
பூ ஒன்று கிடக்குன்னா மேலே தான் சார் பூவை போடுவாங்க. அதை எல்லாத்தையுமே சுத்தமாக வாரி அட்டை போட மாட்டாங்க.
இல்லை, புதுசு புதுசாக தான் அபிஷேகம் பண்ணுவாங்க.
சரி, தெரியாம செய்யிட்டாங்கடா. ஒன்று பண்ணி பாடு முடியாம தெரியுமா?
என்னதான் பண்ணாங்க? சரி விடு.
அதுக்காக வந்து படைக்கக்கூடாது இல்லையா?
எனக்கு தெரியாது இல்ல.
தவறு.
ஏன் அது மாதிரி தெரியும் தான் சார் கேட்குறோம்.
அதை விடு, அதை பார்த்து படைக்கும் போது அதெல்லாம் பண்ணக்கூடாது, தவறு. அதெல்லாம்.
ஃபர்ஸ்ட் எங்க அந்த இடத்துக்கு போவீங்களா?
வேற ஏதாவது
இப்ப இது நான் கேட்கறது சொல்லு, நான் கேட்கறது சொல்லு எப்பா, நான் கேட்கறது சொல்லு.
ஒரு அரை தேங்காய் வச்சு படைச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிடையாது அது.
இப்போ காலைல அந்த மாலை போட்டாங்க தானே, அந்த மாலை எடுத்து போட்டு அது மேலே போட்டு. இப்போ காலைல அவங்க ஒரு மாலை போட்டாங்க தான் கேட்டேன். அதை எடுத்து இங்கே எடுத்து போட்டு அதில் போட்டு,
அதை எடுக்கல சார், அது அப்படியே தான் வச்சு தான்
அது மேலே வச்சு எடுத்து போட்டு அப்புறம் தண்ணி அபிஷேகம் பண்ண மாலை உங்களுக்கு போட பண்ணணும்.
எடுத்து போடல, அது மேலே தான் வச்சுட்டோம். மாலை ஃபஸ்ட்டு அவங்க போட்டது அதை எடுக்கக்கூடாதுக்கு அப்படியே தான் அபிஷேகம் பண்ணணும்.
அப்படி மேலே
ஆமாம், அந்த ஒரு மாலை இருக்கவே தான் பண்ணணும்.
ஓம் காம் மகாகணபதி ஆசனா ஓம் காம் ஈசானமூர்த்தாய நமஹ உமாதீத அக்ரஹதூதே நமஹ ஓம் கா அகோரகிருதாய நமஹ ஓம் கா வாமதிவ்யாய நமஹ ஓம் கா அபயமுக்தாய நமஹ ஓம் கா
நான் பண்ண
கவுரு கட்டுங்க, கோபுரத்தில் கட்டிக்கிட்டே இருங்க.
சிரசே நமஹ ஓம் கா சிகாய நமஹ ஓம் கா சிகாய நமஹ ஓம் கா கவதாய நமஹ ஓம் கா நேத்ரேभ्यो நமஹ ஓம் கா ஈசானமூர்த்தி நமஹ மகாகணபதி கிளாம்
கவுத்தை அந்த கோபுரம் முருகன் கோயில் கோபுரத்தில் கட்டுங்க.
இப்போ இங்கேருந்து எந்த இடத்துக்கு போவாங்க?
கணபதி ஆசனாத நமஹ கணபதி மூர்த்ததே நமஹ வக்ரதுண்ட மகாகாய அனுக்யா தேகிமே பிரபோ கும்பேஷம் தேகி அனுக்யா தேகிமே சதோ.
இங்கேருந்து பெருசா அந்த அங்கே உள்ள அந்த கோயிலா? நம்ம அந்த இது சத்திரம் கோயில் அந்த கோயிலா? அந்த கோயிலில் ஒழுங்கா ஃபங்க்ஷனாக எதுவும் மாட்டேங்குது எப்பயுமே.
அங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க சார், இங்கதான்
எது
இதுதான் இதுதான் நான் கேட்க.
வைக்கிறதுக்கு வருவாங்க.
எந்த கோயில்ல?
அந்த கோயிலில் எது ஃபங்க்ஷன் வைப்பாங்க?
இதில் அது ஆடி மாதம்.
மாரியம்மன் கோயிலில். அந்த இதான் இங்கே கொஞ்சம் காம்பவுண்ட் வைக்கிறது, கூத்தெல்லாம் வைக்கிறது இங்கே அந்த கோயில் தானே?
ம், இது சம்மந்தமாக தான் வைப்பாங்க.
பாட்டு கச்சேரி
பாட்டு கச்சேரியில் அங்கே தானே. விநாயகர் சதுர்த்தி தாலாட்டு ஒரு தடவை வச்சாங்க இங்கே.
பாட்டு கச்சேரி வைப்பாங்களா? அது அதுதானே.
அங்கே தான், அங்கே தான், இங்கே இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா.